Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கிருணிகா பிணையில் விடுதலை. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தொடர்பில் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்படும் அரசாங்கத்தின் புதிய திட்டங்கள். 2 வாரங்களுக்கான கற்பித்தல் நடவடிக்கை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நள்ளிரவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதி மீது துப்பாக்கிச்சூடு. தாய் பிள்ளைகளுக்கு நேர்ந்த துயரம், ஒரே குடும்பத்தில் மூவர் பலி. யாழ்ப்பாண மக்களின் வெளிநாட்டு மோகம், பெண்கள் உட்பட மூவர் கைது. காலநிலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் வீதியில் சென்ற இளம் குடும்பஸ்தருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்பான விரிவான செய்திகள். 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் செல்ல செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்க என்ற இளைஞனை கடத்தி சென்று தாக்கியமை உள்ளிட்ட 18 குற்றச்சாட்டுகளில் கிருணிகா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. அதற்கமைய 3 வருட கடூழிய சிறை தண்டனையும் 3,60,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தண்டனைகளுக்கு எதிராக கிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தீர்மானிக்கப்படவுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்கு முன்னர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளின் கூட்டம் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. கூட்டத்தின் பின்னர் தேர்தல் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்து இன்றுடன் 5 நாட்கள் நிறைவடையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். குருநாகல் சத்தியவாதி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல புதிய திட்டங்களுடன் அஸ்வெசும உரிமைய போன்ற வேலை திட்டங்களின் கீழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது. பொருளாதார நெருக்கடியான சூழ்நிலையில் மக்களை வலுவூட்ட அரசாங்கம் இந்த திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரணங்களை கொண்டு வாழ்க்கையை வலுப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இலங்கைக்காக வெளிநாடுகளில் பாடுபடுவோரின் குடும்பங்களை பலப்படுத்தும் நோக்கத்திலும் அரசாங்கம் இவ்வாறான திட்டங்களை செயற்படுத்துகிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 15 நாட்களுக்கு வகுப்பறைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் மாத்திரம் ஈடுபடவுள்ளதாக இலங்கை தேசிய அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பராக்கிரம விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னிட்டு சகல வழி நடவடிக்கைகளில் இருந்தும் விலகிக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று முதல் 2 வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்கவுள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி இன்று முதல் மாகாண கல்வி மற்றும் பிராந்திய கல்வி அலுவலகங்களால் பரிந்துரைக்கப்படும் செயலமர்வுகள், பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மாட்டோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரசியல் இயக்கங்களை வலுப்படுத்தும் நோக்கில் திட்டமிடப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தாம் ஆதரவளிக்கவில்லை என ஆசிரியர் அதிபர் ஒன்றியத்தின் அழைப்பாளர் உலப்பணி சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பந்தோட்டையில் வீதியில் பயணித்த தம்பதி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மித்தெனிய கல்பொத்தாய ஜூலம்பட்டிய வீதியில் 6ஆம் மைல்கல் பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மோட்டார் சைக்கிள் சாரதி காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்ததில் மோட்டார் சைக்கிளின் பின்னால் சென்ற பெண்ணும் காயமடைந்துள்ளார். இவர்கள் மித்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக எல்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீர் நிரம்பிய கற்குழிக்குள் மூழ்கி தாய் மற்றும் 2 பிள்ளைகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அம்பாந்தோட்டை திசமகாராம காவந்திச புறப்பகுதியில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாயும் 2 பிள்ளைகளும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நீராடச் சென்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 32 வயதுடைய தாய், 14 வயது மற்றும் 9 வயதுடைய 2 சிறுவர்களை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். தாயின் சடலம் நேற்றைய தினம் இரவு கண்டெடுக்கப்பட்ட நிலையில் இரு பிள்ளைகளின் சடலங்களை தேடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளையோரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பெருந்தொகையான பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இரு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடு அனுப்பி வைப்பதாக கூறியவர்களை நம்பி பணத்தினை கொடுத்து ஏமாந்த மூவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாண போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். மானிப்பா பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரை 10 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்த தற்போது களுத்துறை பகுதியில் வசித்து வரும் பெண்ணொருவரை 25 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவரும் தற்போது தெஹிவளையில் வசித்து வரும் நபர் ஒருவரை 40 லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டின் மற்ற பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும். மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 28 வயது இளைஞர் மீதும் அவரது மோட்டார் சைக்கிள் மீதும் வாள்களாலும் இரும்பு கம்பிகளாலும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நேற்று மாலை வட்டுக்கோட்டை அராலி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அராலி மத்திய குமுக்கன் குள வீதியால் சென்ற இளம் குடும்பஸ்தரை முச்சக்கர வண்டியில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் ஒன்று மறித்து அவர் மீது வாளால் வீசிய போது அவர் விலத்திய நிலையில் குறித்த வெட்டு அவரது மோட்டார் சைக்கிள் மீது சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மோட்டார் சைக்கிள் மீது கம்பிகளாலும் வாளாலும் தாக்குதல் நடாத்திவிட்டு சென்றுள்ளது. இதன்போது இளைஞனின் கையில் வாள்வெட்டு காயமும் உடலில் அடிகாயமும் ஏற்பட்டது. இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்ததுடன் குறித்த கும்பல் ஊரை விட்டு இன்னமும் வெளியேறவில்லை, நீங்கள் வந்தால் அவர்களை கைது செய்யலாம் என தெரிவித்தும் காவல்துறையினர் அசண்டை இனமாக செயற்பட்டு அவர்களை வெளியேற்றியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட இளைஞன் 107 என்ற அவசர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு சம்பவம் தொடர்பில் அவர்களுக்கு தெரியப்படுத்திய பின்னரே காவல்துறையினர் இது குறித்து விசாரணை செய்துவிட்டு சம்பவ இடத்திற்கு சென்றதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட இருவரும் பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.